மண்டே மார்னிங் அகஸ்தியா ஸ்கூல் அனுப்பிச்சி விட்டுட்டு நானும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு க்ளீனிங் வேலை ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 1 மந்த்தாக க்ளீன் பண்ணாததுனால வீடு ஒட்டடையே கட்டிக்கிச்சு. அதுக்கு முன்னாடி நேற்று சந்தைக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எடுத்து வைக்கலனா வாடி போயிடும். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து காக்ரோச்சுக்கு மருந்து வச்சுருப்பார் போல், அது கரெக்டாக வெசல்ஸ்குள்ளேயே இறந்து கிடந்தது. அதனால இருக்க எல்லா வெசல்ஸும் எடுத்து போட்டு மறுபடியும் வாஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதுவே எனக்கு டபுள் வேலை தான். அப்புறம் அவரும் கொஞ்சம் திங்ஸ் வாங்கி வச்சுருந்தாரு. நான் போகும்போதே கேஷ்யூலாம் இருந்தது. பட் அந்த கேஷ்யூ ஓப்பன் பண்ணி பார்த்தா எறும்பே பாதி சாப்பிட்ருச்சு. சரி ஆர்கனைசர் நல்லதாக ஒன்று பார்த்து வாங்கிட்டு அப்புறம் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம்னு அதை அப்படியே எடுத்து ஒத்தரமாக ஓரமாக வச்சுட்டேன். அப்புறம் சொன்ன மாதிரி வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறது டபுள் வேலையாக ஆகிப்போச்சு. அதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு டீ போட்டு குடிக்க வரும்போதே டைம் 4:15 ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் கூட இன்றைக்கி உட்காரல. இருந்தாலும் ஒர்க்கு பயங்கரமாக பெண்டிங் இருக்குது. ஏன்னா கரப்பான்பூச்சி எறும்பும் நிறையா வேறு பார்த்து விட்டுருக்கு. அப்புறம் டீ போட்டு குடிச்சிட்டு அகஸ்தியாவை போய் கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்தது.
டக்குன்னு.
வந்தோடனே ஒரே கதை, ஒரே கொஞ்சல்ஸ், அவங்க அப்படி பண்ணாங்க, நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு.